திருச்சிற்றம்பலம். அடியார்களே, நண்பர்களே, சென்னை போரூர் எனது ஆத்மாத்ம குடும்ப நண்பர், வடபழனி மாவட்ட துணைத் தலைவர், சேவா பாரதி, மக்கள் சேவையே மகேசன் சேவையாக செய்து வருகின்ற ஐயன் T.கணேஷ்காந்தி, G.தேவி தம்பதியர் குடும்பத்தில் அனைவரும் நலமாக இருக்கும். இவர்கள் மகள் ஜி காவ்யாவிற்கு இன்று இப்பொழுது மிக மிக சிறப்பாக பூ புனித நீராட்டு விழா. அவர்கள் குலதெய்வத்தின் அருளாலும் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளாலும் அனைவரின் ஆசீர்வாதத்தாலும் மிக மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த குழந்தை 16 செல்வங்கள் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ அடியேன் அனைவரின் சார்பாக பிரார்த்தனை செய்து வாழ்த்துகின்றேன். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை. கண்ணில் நல்ல தூரும் கழுமலர் வளர்நகர் பெண்ணில் நல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெரும் தன்னல் ஊடுகையல் உகல பொங்கும் வளைப்போதில் ஒரு உண்டு கண்படுப்ப தேங்காதே பொக்கிருந்து தீர்த்த முளை பற்றி வாங்க குடல் நிறைக்கும் அல்லல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.